அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். இந்தியா விடுதலை அடையாத 1935ஆம் ஆண்டில் கருத்து சுதந்திரத்தை கையில் எடுத்து திரைப்படங்களை தயாரித்து மக்களை மகிழ்வித்த தமிழ் திரைப்படங்களை வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காணவிருக்கும் திரைப்படங்கள் தூக்கு தூக்கி மற்றும் நள தமயந்தி என்ற இரண்டு படங்களாகும். முதலில் தூக்கு தூக்கி என்ற திரைப்படத்தை பற்றி பார்ப்போம். மதுரையைச் சேர்ந்த ராயல் டாக்கீஸ் என்னும் பட நிறுவனம் பல படங்களை விநியோகம் செய்து வந்தது. அப்போது உடுமலை நாராயண கவியின் நாடகமான தூக்கு தூக்கியை படமாக்க முடிவெடுத்தது. உடனே உடுமலை நாராயண கவி சினிமாவிற்கு ஏற்றபடி சில மாற்றங்களுடன் கதை, வசனம், பாடல்களை எழுதி கொடுத்தார். அப்போது சென்னையில் முதன் முதலாக பேசும் பட ஸ்டுடியோவை அமைத்து அதை ஒளிநகரமாக்கிய ஏ நாராயணன் மேற்பார்வையில் ஆர் பிரகாஷ் என்பவர் திரைக்கதையை எழுதியதுடன் இயக்குநராகவும் இப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராகவும் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். உடனே படப்பிடிப்பு வேகமாக நடத்தப்பட்டு 15,000 அடியில் படமாக்கப்பட்டு திரைக்கு வந்துள்ளது. இப்படத்தின் கதாநாயகனாக CVV Pantulu என்பவர் நடித்தார். கதாநாயகியாக KT Rukmani நடித்தார். இவர்களுடன் கிளவுன் சுந்தரம், MR Kamalam, Devaki ஆகியோர் நடித்ததாக கிடைத்த தகவலை தவிர வேறு ஒன்றும் இந்த படத்தை பற்றி விவரங்கள் இல்லை. என்றாலும் 1954ஆம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த தூக்கு தூக்கி இதே கதையை சிறு மாற்றங்களுடன் எடுக்கப்பட்டது என்பதும் இப்படத்தின் கதை வசனகர்த்தாவாக உடுமலை நாராயண கவியே இருந்திருக்கிறார் என்ற தகவலும் உண்டு. அந்த படத்தை நாம் பிறகு பார்ப்போம். அடுத்ததாக நள தமயந்தி படத்தை பற்றி பார்ப்போம். வட இந்திய பட நிறுவனமான பயோனியர் பிலிம்ஸ் தொடர்ந்து தமிழகத்தின் பிரபலமான நாடகங்களை படமாக்கி வந்தன. அப்படி அவர்கள் விரும்பி எடுத்த படம்தான் நள தமயந்தி. இப்படத்தை இயக்கியவர் பிரேம் சேத்னா என்பவர். நடித்தவர்கள் எல்லாம் தமிழ் நாடக கலைஞர்களே. SV Venkatraman கதாநாயகனாகவும் மங்கள் ராஜேஸ்வரி கதாநாயகியாகவும் மற்றும் பலர் நடித்த இப்படம் 16,000 அடியில் எடுக்கப்பட்டு திரைக்கு வந்துள்ளது என்ற தகவலை தவிர வேறு எந்த தகவலும் நள தமயந்தி திரைப்படத்தினை பற்றி நமக்கு கிடைக்கவில்லை. இனி அடுத்ததாக இதே 1935ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக அடுத்தடுத்து வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.